இந்தியாவில் செயல்படும் வங்கிகள் அனைத்தும் ரிசர்வ் வங்கியின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும். வாடிக்கையாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாதவாறு சிறந்த சேவை வழங்க வேண்டும். அதில் ஏதேனும் குறைபாடு ஏற்பட்டால் தவறு செய்த வங்கிகள் மீதும் ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுக்கும். அபராதம் விதிப்பது, வங்கி உரிமத்தை ரத்து செய்வது போன்ற நடவடிக்கைகள் இதில் அடங்கும். பல்வேறு வகையான சட்டப்பூர்வ விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றாததற்காக ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்கள் மீது ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிறுவனங்கள் மீது மொத்தம் ரூபாய் 54.78 கோடி மதிப்பிலான 353 அபராதங்களை ரிசர்வ் வங்கி விதித்துள்ளது. ரிசர்வ் வங்கி சமீபத்தில் வெளியிட்ட 2024-25 ஆண்டு அறிக்கையில் இந்த அபராதங்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. வங்கிகளில் சைபர் பாதுகாப்பு கட்டமைப்புகள், வெளிப்பாடு விதிமுறைகள், வருமான அங்கீகாரம் மற்றும் சொத்து வகைப்பாடு விதிமுறைகள், KYC நடைமுறை, மோசடி வகைப்பாடு அறிக்கையிடல் மற்றும் கடன் தகவல் நிறுவனங்களுக்கு கடன் தகவல்களை சமர்ப்பித்தல் உள்ளிட்ட முக்கியமான பகுதிகளுடன் தொடர்புடைய விதிமுறை மீறல்களுக்காகவே இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கூட்டுறவு வங்கிகளுக்கும் ரூபாய் 15.63 கோடி அளவுக்கும் 264 அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. அதேபோல வங்கி இல்லா நிதி நிறுவனங்கள் மற்றும் சொத்து மறுசீரமைப்பு நிறுவனங்களுக்கு மொத்தம் ரூபாய் 7.29 கோடி அளவுக்கு 37 அபராதங்கள் ரிசர்வ் வங்கியால் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் 13 வீட்டு வசதி நிதி நிறுவனங்களுக்கும் ரூபாய் 83 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான வங்கிகளை பொறுத்தவரையில் இந்தியாவின் 8 முன்னணி பொதுத்துறை வங்கிகளுக்கும் ரூபாய் 11.11 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல 15 தனியார் துறை வங்கிகளுக்கு ரூபாய் 14.8 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் 6 வெளிநாட்டு வங்கிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. KYC மற்றும் SAF தொடர்பான விதிகளை பின்பற்றாததற்காக மகாராஷ்டிராவின் மும்பையில் உள்ள ஒரு கூட்டுறவு வங்கிக்கும் இந்திய ரிசர்வ் வங்கி அபராதம் விதித்துள்ளது. BR சட்டத்தின் பிரிவுகள் 46 மற்றும் 56 மற்றும் 47A ஆகியவற்றின் கீழ் ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. மேலும் ரிசர்வ் வங்கி மும்பை மகாராஷ்டிராவின் குன்பி சஹாகரி வங்கி லிமிடெட் மீது ரூபாய் 2.50 லட்சம் அபராதம் விதித்துள்ளது. வங்கியின் நிதிநிலை தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வின் போது விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையின் போது செய்யப்பட்ட சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் குறித்து வங்கியிடம் இருந்து பெறப்பட்ட பதிலின் அடிப்படையில் இந்த அபராதம் விதிக்க இந்திய ரிசர்வ் வங்கி முடிவு செய்தது.
அறிவிப்பின்படி FD, NIC, KVP காப்பீடு கொள்கைகளின் பிணைய பாதுகாப்பால் ஆதரிக்கப்படாத புதிய கடன்கள் மற்றும் முன்பணங்களை வங்கி அனுமதித்துள்ளது. சில சந்தர்ப்பங்களில் புதிய கடன்கள் மற்றும் முன்பணங்களுக்கு பொருந்தக்கூடிய சிங்கிள் ரிஸ்க் லிமிட் மீறப்பட்டுள்ளது. SAF கீழ் வழங்கப்பட்ட வழிமுறைகளையும் அது பின்பற்ற தவறிவிட்டது. பரிந்துரைக்கப்பட்ட காலத்தின்படி சில கணக்குகளின் ஆபத்து வகைப்பாட்டை அவ்வப்போது மதிப்பாய்வு செய்ய வங்கி தவறிவிட்டது. இருப்பினும் இந்த நடவடிக்கை வாடிக்கையாளருக்கும் வங்கிக்கும் இடையிலான பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்களை பாதிக்காது. இந்திய ரிசர்வ் வங்கி MRS NY leasing private லிமிடெடின் உரிமத்தை ரத்து செய்துள்ளது. டிஜிட்டல் கடன் நடவடிக்கைகளில் நிதி சேவைகளை அவுட்சோர்ஸ் செய்வது குறித்தும் ரிசர்வ் வங்கி வெளியிட்ட வழிகாட்டுதல்களை NBFC மீறியுள்ளது. வாடிக்கையாளர்களை சேர்த்தல், கடன்களை வழங்குதல், திருப்பி செலுத்துதல் போன்ற பல முக்கிய செயல்பாடுகளை அவுட்சோர்ஸ் செய்திருக்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு KYC சரிபார்த்து நிதி சேவைகளை அவுட்சோர்ஸ் செய்வதும் தொடர்பான விதிகளையும் அந்த நிறுவனம் மீறியுள்ளது. இதனால் RBI நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.